இன்னைக்கு நாகபஞ்சமி. இந்த நாகபஞ்சமி வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். எப்படி நாகால் சதுர்த்தி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வருதோ அதே மாதிரி நாகபஞ்சமியும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். இந்த நாகபஞ்சமிக்கு என் வீட்டு காவல் தெய்வமான நாகாத்தம்மனை பார்க்க தான் இப்போ நான் கிளம்பியிருக்கேன். எங்கள் வீட்டு காவல் தெய்வம் எங்கள் வீட்டு எதிரிலேயே இருக்காங்க. அந்த அம்மா இருக்கிற இடத்துல தான் நான் வீடு கட்டிட்டு வந்ததுனால அந்த அம்மா அடிக்கடிக்கு எங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. அதனால் அந்த அம்மாவை நான் வந்து பார்த்துட்டு எங்கள் கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிட்டு வரவே இன்றைக்கி நான் வந்து நாகாத்தம்மனை பார்க்க போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால நிறைய பேர் வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. நாகாத்தம்மனை பத்தரை பன்னெண்டில் சாமி கும்பிடணும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அந்த ராகு கால நேரத்தில் தான் இந்த நாகாத்தம்மனை சாமி கும்பிடணுங்களாம். பெண்களுக்கு வந்து அது ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதனால் வந்து நானும் இன்றைக்கி பத்தரை பன்னெண்டுக்கு முன்னாடி பன்னெண்டு அடிக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பன்னெண்டு மணிக்கு முடிச்சிட்டேங்க.
ஆத்தா செல்ல மாரியாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடிவாணி மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாதாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அறிவினாடி நில்லாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரியாத்தா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரியாத்தா.